தீபாவளிக்கு ரிலீஸான பிரதீப் ரங்கநாதனின் டியூட் படம் முதல் வாரத்திலேயே நூறு கோடி ரூபாய் வசூல் செய்து தியேட்டர்ல மாஸ் பண்ணுது. கீர்த்திஸ்வரன் இயக்கத்தில் உருவான இந்த படம் மாரி செல்வராஜின் பைசன் மற்றும் டீசலுடன் ரிலீஸானாலும் ரேஸ்ல டாப் பண்ணியது டியூட் தான். லவ் டுடே, டிராகன் வெற்றிக்குப் பிறகு டூ கே கிட்ஸ் ஹீரோவாக மாறிய பிரதீப்புக்கு ஜென் ஜீத் ரசிகர்கள் தியேட்டர் விட்டு போகவில்லை. படமா love plus action plus மெசேஜ் கலந்த மாஸ் ஹிட். உங்களுக்கு பிடிக்கலைனா கொலை செய்வீங்களா? அண்மைய சமூக பிரச்சனைகளை சுட்டிக்காட்டிய வசனங்கள் ரசிகர்களை உலுக்கியது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அறிவிப்பு பிரதீப் ரங்கநாதன் ஹாட்ரிக் ஹீரோ மூன்று படங்களும் தொடர்ச்சியாக நூறு கோடி கிளப்பில். இரண்டாவது வாரத்திலும் வசூல் மந்தமில்லாம ரன்னிங் சூப்பர். Dude love மெசேஜ் mass மூன்றும் சேர்ந்த பிளாக்பஸ்டர்.